Ayodhya முதல் ராமேஸ்வரம் வரை ஜெய் ஸ்ரீராம் என சொல்லிக்கொண்ட இந்த பெண் செய்த காரியம் படு வைரல். புராணங்கள் படியும் வரலாற்றுப்படியும் Ayodhya யில் ராமரின் ஆட்சி நடந்ததை போற்றும் வகையிலும் ராமரை கொண்டாடும் வகையிலும் Ayodhya யில் ராமருக்கான கோவில் வேண்டும் என்பது இந்து மக்களின் முக்கிய கோரிக்கையாகவும் நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. இதற்காக பல போராட்டங்கள் மற்றும் வலிகள் நடந்துள்ளது. ஆனால் அவை அனைத்தும் தற்போது மறக்கடிக்கப்பட்டு நாட்டில் உள்ள அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது அயோத்தி Ramar கோவில். இக்கோவில் இருபத்தி இரண்டு ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று கும்பாபிஷேகம் விழாவிற்கு பிறகு திறக்கப்பட்டது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதுக்கு இடைப்பட்ட காலத்தில் பாபர் மஸ்ஜித் மசூதியின் முன்னாள் இடம் இது. பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் தாக்கப்பட்டு இடிக்கப்படுவதற்கு முன்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் Ramar மற்றும் சீதையின் சிலைகள் மசூதியில் வைக்கப்பட்டன. பின் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சர்ச்சைக்குரிய நிலத்தை இந்துக்களுக்கு கோவில் கட்டுவதற்காக வழங்குவதற்கான தீர்ப்பை இந்திய உச்சநீதிமன்றம் வழங்கியது. அதே சமயத்தில் முஸ்லிம்களுக்கு மசூதி கட்டுவதற்கு தனிப்பூரில் நிலம் வழங்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பிற்கு முக்கிய காரணமாக அமைந்தது இந்திய தொல்லியல் துறையின் ஆய்வு அறிக்கை. பின்பு இந்த அறக்கட்டளை இறுதியில் ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா என்ற பெயரில் உருவாக்கப்பட்டது. ஐந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபது அன்று பிரதமர் நரேந்திர Modi தலைமையிலான அரசாங்கம் கோவிலை கட்டுவதற்கான திட்டத்தை ஏற்றுக்கொண்டதாக இந்தியா நாடாளுமன்றத்தில் அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் இருபத்தி இரண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு ராமரை பிரதிஷ்டை செய்தார். இதற்கிடையில் அயோத்தி கோவில் கட்ட ஆரம்பித்த நிலையில் நிறைய மக்கள் ராமேஸ்வரத்திலிருந்து அயோத்திக்கு பாத யாத்திரையாக வந்தனர். மேலும் அவர்கள் ராமருக்கு கொடுக்க வேண்டிய பாதத்தினை கொண்டு வந்தனர். பிரதமர் Modi யும் Ayodhya யில் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு முன்னால் ராமேஸ்வரம், தனுஷ்கோடி மேலும் பல ஆன்மீக பயணங்களில் ஈடுபட்டார். அதன் பின்தான் Ayodhya யில் Ramar சிலையை பிரதிஷ்டை செய்தார். அப்படிப்பட்ட ஒரு தொடர்புதான் அயோத்திக்கும் ராமேஸ்வரத்திற்கும் உள்ளது. இந்த நிலையில் அயோத்தி கோவிலை பார்ப்பதற்கு தமிழகத்தில் இருந்து பலர் செல்கின்றனர். ஆனால் Ayodhya யிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு நடைப்பயணம் மேற்கொண்டுள்ள ஒரு பெண்ணும் அவரது குடும்பமும் தற்போது இவர் குறித்த வீடியோ இணையத்தில் அதிக அளவில் பரவி வருகின்றது. மேலும் பலர் இப்பெண் செய்வதை பாராட்டி வருகின்றனர். அதாவது உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி நகரைச் சேர்ந்தவர் சிப்ரா பதக் என்ற பெண்மணி. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு Ayodhya யில் இருந்து பாத யாத்திரையாக புறப்பட்ட அவரும் அவரது குடும்பத்தினரும் சேர்ந்து இதுவரை நான்காயிரம் கிலோமீட்டர் தூரம் நடந்து இன்று மதுரை வந்தடைந்தனர். மேலும் இவர்கள் இதுவரை பத்து லட்சம் மரக்கன்றுகளை நட்டுள்ளனர். தண்ணீரின் தேவையை வலியுறுத்தி வரும் காலங்களில் நீரை நாம் சிக்கனமாகவும் தேவையில்லாமலும் பயன்படுத்தினால் தண்ணீருக்காக உலகம் மூன்றாம் உலகப் போரை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று கூறினார்.
இதைத் தொடர்ந்து மேலும் தனது பாத யாத்திரையின் நோக்கமே நீர், நிலம், ஆகாயம், காற்று மற்றும் நெருப்பு போன்ற பஞ்சபூதங்களை உலக சமுதாயம் போற்றி பாதுகாப்பதே என கூறும் சிப்ரா பதக் தனது பாத யாத்திரைக்கு ராம் ஜானகி யாத்ரா என பெயர் சூட்டியுள்ளார். அது மட்டுமின்றி இவரது செயலை பாராட்டி ராமேஸ்வரம் செல்லும் முன்பு மதுரை கோச்சடையில் உள்ள தனியார் பள்ளி சிப்ராவை அழைத்து மரக்கன்றை நட வைத்துள்ளனர். இது குறித்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. மேலும் இவர் செய்யும் செயல் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கின்றது.